ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, வாழ்க்கையானது அவ்வளவு எளிதில் நிம்மதியை யாருக்கும் தந்துவிடாது. ஏன்னா இந்த வாழ்க்கையை வாழ பொறுமையும் மிக மிக அவசியம். இப்போதுள்ள உன் ஒவ்வொரு அடியிலும் தடை இருக்கிறது. அதை பொறுமையாக மட்டும் கடந்து வா. உனக்கு வாழ்க்கையின் வேகம் புரியவில்லையா? தண்ணீர் எப்படி கீழே சிந்தினால் காய்கிறதோ அந்த அளவு சீக்கிரமாக நகருவதுதான் வாழ்க்கை. எல்லோருக்கும் நல்ல நேரம் வாழ்க்கையில் வேகமாக வருகிறது, பின் எனக்கு மட்டும் ஏன் கஷ்டம் என்று ஆதங்கப்படுகிறாயா? உன் வாழ்க்கையில் உனக்கானது உனக்கான சரியான நேரத்தில் நிச்சயமாக நடக்கும். மற்றவர்களின் வாழ்க்கையோடு ஏன் உன் வாழ்க்கையை ஒப்பிடுகிறாய்? வேண்டாம். அவர்களுடைய வாழ்க்கை சாயல் வேறு, உன் வாழ்க்கை சாயல் வேறு. கவலைப்படக்கூடாது. யாருக்கும் எப்படி யாரும் எப்படி வேண்டுமானாலும் இருந்துட்டு போகட்டும். உனக்குன்னு ஒன்று இருக்கிறதல்லவா? உனக்கு நடப்பது சரியாக நேர்க்கும், சரியான நேரத்தில் நிச்சயமாக நடக்கும். உன் வாழ்க்கையானது போராட்டங்கள் நிறைந்த வாழ்க்கை தான், இல்லை என்று சொல்லவில்லை. எதிர்பாராத நிகழ்வுகள் நடக்கிறது, எண்ணிக்கூட பார்க்க முடியாத துரோகங்கள் நடக்கிறது. கிடைக்குமா கிடைக்காதா என்ற எதிர்பார்ப்புகள் வேறு. உனக்கு நிறைய ஏமாற்றத்தை பார்த்து விட்டாய், தொடர் தோல்விகளை அனுபவித்து விட்டாய். கஷ்டத்தையும் சொல்லி மாளவில்லை. கவலைப்பட்டு பட்டு உன் மனமானது ரணமாகி இருக்கிறது. எவ்வளவு சிக்கல்களைத்தான் தாங்குவாய்? சிக்கல்களை நிவர்த்தனை பண்ணும்போது உனக்கு அது தடங்கலாக போய்விடுகிறது. சிரமத்தை ஏற்படுத்துகிறார்கள், வேதனைப்படுத்துகிறார்கள், துன்பப்படுத்துகிறார்கள், காயப்படுத்துகிறார்கள், என்னென்னவோ சொல்லி உன்னை புறந்தள்ளுகிறார்கள். இப்படியாகத்தான் உன் வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிறது. உண்மைதான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன் உன் சாயி. ஆனால் ஒன்று, வாழ்க்கையில் நடக்கும் அத்தனை நிகழ்வுகளுக்கும் உனக்கு ஒரு தீர்வு இருக்கிறது. அது நல்ல தீர்வாகத்தான் இருக்கும். சிக்கல்களை கடந்து வா, துன்பங்கள் துயரங்களை கடந்து வா. உனக்கு நிச்சயமாக நல்ல தீர்வை தருவேன் நான். உன் மனதுக்கு இன்னும் தெளிவு மட்டும் தேவைப்படுகிறது. உனக்கு ஏகப்பட்ட கெடுபிடிகள் தெரியும், நித்தம் ஒரு போராட்டமும் தெரியும். அதனால் தான் சொன்னேன், உனக்கு நிறைய சிக்கல்கள், தடைகள், தடங்கல்கள், போராட்டங்கள். இதையும் தாண்டி உனக்கு நல்லதொரு விடியல் வரும் என்று காத்திருக்கிறாய் தானே?
உன் மனக்கஷ்டங்கள் எல்லாம் மறையும் நாள் நாளை காலை விடியலில் தான். புதியதொரு திருப்பத்தை தரப்போகிறேன். அதை கேட்டவுடன், அது கிடைத்தவுடன் ஆனந்த கண்ணீரோடு எனக்கு நன்றி சொல்ல வருவாய். காத்திருக்கிறேன். நீ வாழ்ந்திருக்கும் பாதி வாழ்க்கை பாசத்தை தேடி முடிந்து விட்டது. மீதி வாழ்க்கை பாசம் வைத்து அழிவதில் தொலைந்து கொண்டிருக்கிறது. நான் சொல்வது புரிகிறதா? சில உறவுகள் மட்டும் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று நீ நினைப்பது தவறு. உறவுகள் உன்னை விட்டு போகும் அல்லது வரத்தான் செய்யும். எந்தவித பாசமும் நிரந்தரமில்லை, எந்தவித நேசமும் நிரந்தரமில்லை. இதற்கிடையில் நீ கலங்கி கொண்டிருக்கிறாய். வேண்டாம் தங்கமே. உன்னை விட்டுட்டு சென்ற உறவுகள் போனால் போகட்டும், உன்னை விட்டு சென்ற பொருள் கூட போனால் போகட்டும். புதிய உறவுகளையும் புதிய பொருட்களையும் நான் உனக்கு தருவேன். உறவுகள் யாரும் இல்லை என நீ புரிந்து கொள்வதற்காக பொய்யான உறவுகளை நான் தான் விலக்கி வைத்தேன். தன்னம்பிக்கையில் நம்பிக்கை இழந்து முடியாது என்று முடங்கிவிடும் மனங்கள் எழுந்து நிற்பதற்கும் தேடத்தான் வேண்டும் உனக்கான ஊன்றுகோலை. எதிர்பார்ப்போ ஏமாற்றத்தை தந்து கொண்டிருக்கிறது உனக்கு. அதற்காக எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வாழ முடியுமா? ஆனால் ஒன்று தங்கமே, யாரிடமும் எதிர்பார்க்க வேண்டும் என்று தெரிந்து கொள். தோல்வி என்பது உன்னை சந்திக்கும் முன் நீ சந்தித்து பார்த்தால் தோல்வி உன்னை சந்திக்க சிந்திக்கும். நான் சொல்வது புரிகிறதா? தைரியமாக இரு. ஒரு முறைக்கு இருமுறை இந்த பதிவை கேள். நிச்சயமாக நன்றாக தூங்குவாய். வாய்ப்பை இழந்தவர்கள் தான் வருத்தப்படுகிறார்கள். வாய்ப்பை பெறாதவர்கள் போராடுகிறார்கள். வாய்ப்பை உருவாக்கி கொள்பவர்கள் மட்டுமே ஜெயிக்கிறார்கள். உன் வாழ்க்கையின் சூழ்நிலை மாற்ற உன் அப்பா நான் இருக்கிறேன் தங்கமே. உன் பிள்ளைக்கு தர நினைப்பதை விட நீ கற்றுக்கொள்ளாத விஷயங்களை கற்றுக்கொடு. நிச்சயமாக உன் குடும்பத்தோடு நன்றாக இருப்பாய். உன் முயற்சி அப்படி, உன் உழைப்பு அப்படி, உன் திறமை அப்படி, உன் குணம் அப்படி, உன் பண்பு அப்படி. எனக்கு மட்டும் இப்படியெல்லாம் சொல்கிறீர்களே, எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை என்றுதானே நீ கேட்கிறாய். அடிக்கடி நீ நினைப்பாய், சாயி நன்றாகத்தான் சொல்கிறீர்கள், ஆனால் சோதனையத்தையும் தருகிறீர்கள் என்று. நல்லோர்களை சோதனை செய்து மேலும் நல்லோராக்கி அவர்கள் உயரச் செய்வதுதான் இந்த சாயியின் திருவிளையாடல். விரைவில் பார், உன் வாழ்க்கை எந்த அளவில் உயரப்போகிறது என்று மட்டும் பொறுத்திருந்து பார். ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. அதற்கு அறிகுறியாக நாளை காலையே நல்ல திருப்பம் ஏற்பட்டுவிடும். நல்ல திருப்பம் ஒவ்வொரு நாளும் எடுக்க எடுக்க உனக்கானது உன் கையில் கிடைத்துவிடும்.
உனக்கு நீயே ஆறுதல் கூறும் மன தைரியம் இருந்தால் அனைத்தையும் கடந்து போகலாம். அடுத்தவர் வழி அறிந்து வாழ்கின்றவன் யாரையும் காயப்படுத்த மாட்டார்கள். யாருடைய கண்ணீருக்கும் காரணமாக இருக்க மாட்டார்கள். எதுவுமே சில காலம்தான். உன் எதிர்பார்ப்புகளை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோ, கொஞ்சம் குறைச்சிக்கோன்னு தான் சொல்கிறேன். அப்போதுதான் ஏமாற்றம் உனக்கு பெரிதாக தெரியாது. நடப்பது அனைத்துமே ஏதோ ஒரு காரண காரியத்திற்காக மட்டும்தான் நடக்கிறது. உனக்கு நல்லது நடந்தாலும் ஒரு காரணம் இருக்குது, தீயது நடந்தாலும் ஒரு காரணம் இருக்குது. வாழ்க்கை நேர்மையாக உள்ளவனை அழ வைக்கத்தான் செய்யும். நேரத்திற்கேற்ப மாற்றி பேசுபவனை வாழ வைத்து கொண்டிருக்கிறது. இப்போது உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகள், உன்னை சுற்றி இருக்கும் நபர்களையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறாய். ஆனால் ஒன்று, உனக்கு நீ நல்லவர்களாக இருந்தால் போதும். மற்றவர்களுக்கு கெட்டவர்களாக இருந்தால் அது உன் குற்றம் இல்லை. வழி வந்தால் கொஞ்சம் பொறுத்துக்கொள். தாங்க முடியாதுதான், பொறுக்க முடியாதுதான், ஆனாலும் பொறுத்து கொள்ளணும். எல்லோருக்கும் ஒரு காலம் வரும், அதுபோல் உனக்கும் ஒரு காலம் வரும். அப்போது உன்னை ஏளனம் செய்தவர்கள் தலை வணங்குவார்கள் அல்லது தலை குனிவார்கள். இனியும் உனக்கு எல்லாம் சாதகமாக நடக்கப் போகிறது. உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. நாளை காலை அற்புதமான நேரமாக உதிக்கப் போகிறது. நல்லதொரு மாற்றம், நல்லதொரு திருப்பம், அதிசயம், அற்புதம் ஒட்டு மொத்தமாக என் பிள்ளைக்கு நடக்கப் போகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக நல்லது நடக்கத் தொடங்கிவிடும். பின்னென்ன, நீ வைரமாக பிரகாசிக்கப் போகிறாய். அதுதான் உண்மையான உண்மை. உனக்காக நான் நல்லதொரு திருப்பத்தை கொண்டு வந்து காலையில் கொடுத்து விடுவேன். உனக்கான நல்ல காலம் நெருங்கிவிட்டதால் தான் திருப்பம் வந்து விட்டது என்று சொன்னேன். உன் வாழ்க்கை இனிப்பாக மாறிவிடும். உன் தேவைகளை பூர்த்தி செய்ய நான் தயாராகிவிட்டேன். நாளை காலை உன் வீட்டிற்குள்ளே வந்து உன் வேலைகளை எல்லாம் முடித்து தந்து விடுவேன். பின்னென்ன தங்கமே, குடும்பத்தோடு நலமோடு இருப்பாய். உன்னை ஒருபோதும் இந்த அப்பா கைவிடவே மாட்டேன். இப்போது நம்பிக்கையோடு தூங்கு. ஓம் சாய்ராம் என்று 11 முறை சொல்லிவிட்டு தூங்கு. ஓம் சாய்ராம் என்று 11 முறை சொல்லிவிட்டு தூங்கு. நாளை அற்புதமான விடியல் உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.